யாழ்ப்பாணத்தில் ஆறுகால் மடத்தில் மானிப்பாய் வீதியோரமாக ஒரு 14 பரப்பு காணி ஒன்று விற்பனை காண இருக்கு. இந்த எதிர்பார்க்க பார்த்தீங்கன்னா கோம்பையில் மேலே சொல்கிற முடிவு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜால் சிட்டி ஃபார்ம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஃபார்ம் இருந்த காணி தான் இப்போ வந்து விற்பனை காணந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜால் சிட்டி ஃபார்ம் ஒரு மிகப்பெரிய ஃபார்ம் இருந்த காணி தான் இப்போ வந்து விற்பனை காணந்திருக்கு. மொத்தமாக 14 பரப்பு உள்ள காணி இது. பாருங்க, இவ்வளவு பூங்குண்டுகள் அது எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபார்ம் இப்படியே விலைக்கு தேவைண்டா இப்படியே ஃபார்மாக தான் தெரியணும். இல்லைன்னா வெறும் காணி தான் தேவைண்டா உங்களுக்கு காணியாக விற்பனை செய்யணும். பாருங்க, பார்க்கவே நல்ல அழகா இருக்குது இந்த காணி வந்து. இது பார்த்தீங்கன்னா 14 வரப்பு காணி, நல்ல மண், நல்ல தண்ணி. மேலே விவரங்களை ஐயா கேட்டு தெரிஞ்சுடுவாங்க. இது வந்து இந்த ஃபார்மாக கொடுக்க போயிடும். உங்களுக்கு ஃபார்மாக தேவைண்டா ஃபார்மாக வாங்கலாம், இல்லையண்டா வெறும் காணி தேவைண்டா வாங்கலாம். நீங்கள் இதில் புதுசாக வந்து நீங்கள் ஃபார்ம் தொடங்குறாலும் உங்களுக்கு இந்த காணி கொஞ்சம் இருக்கும். அதை விட இல்லாட்டி ஒரு ஃபேக்ட்ரியோ பெரிய ஷாப் ஒன்று தர்றது கூடிய உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த காணி வந்து எத்தனை பரப்பு ஐயா மொத்தமாக?
14 வர்றது.
14 பரப்பு. இந்த நீட்டுக்கு எவ்வளோ இருக்குது?
வீட்டுக்கு 400 அடி.
400 அடி. இங்கே பக்கம் 66.
66.
பார்த்தீங்கன்னா நீட்டு கூடின காணி, அதாவது 400 அடி, இந்த பக்கம் 66 இது இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி என்ன ஐயா?
நல்ல எண்ணெய்.
நல்ல தண்ணி, மண்ணெண்ணெய் மாதிரி கண்டுகளை வச்சு விடுற மாதிரி நல்ல மண்ணெண்ணெய்.
கண்ட
இதுக்கு உங்கள்கிட்ட உறுதிகள் தோம்பெல்லாம் சரி சரி.
உறுதிகள் தோம்புகள் எல்லாம் இருக்குது. ரெண்டு வருஷமாக இது ஃபார்மாக பாவிச்சு.
நீங்கள் வேண்டி 2 வருஷம்.
ஓ,
இந்த காணி நீங்கள் வேண்டி 2 வருஷம் தான் அதானே?
3 வருஷமாவது 2 வருஷமாக ஃபார்மாக பாவிச்சுட்டு வரோம்.
ரைட். தோம்பு எத்தனை வருஷம் இருக்கு?
தோம்பும் இருக்கும், ஃபுல்லாக இருக்கும்.
எத்தனை வருஷத்துக்கு?
35 வருஷம்.
இந்த காணி வந்து யார் யாருக்கு ஏற்றதாக இருக்கும்?
இது தொழிற்சாலைகள் நடத்துறதுக்கு, கராச்சிகள் போடுறது, அது இதுகள் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்ம். இந்த ஃபார்மே பாருங்க, இப்போ நல்ல அளவில் இயங்கி கொண்டு
பார்க்க நல்லா அழகாக தான் இருக்குது. மானிப்பாய் ரோடுடைய நீங்கள் இதில் போய்க்கே உங்களுக்கு இதில் வந்து நல்லா அழகாக நீங்கள் இதே மாதிரி இன்னொரு ஃபார்ம் வைக்கண்டா வைக்கலாம். இல்லாட்டி கூட புதிய தொழில்கள், அதாவது பெரிய ஷாப்பிங் மாலோ இல்லாட்டி கூட பார்த்தீங்கன்னா மானிப்பாய் ரோட்டில் நீங்கள் ஒரு சர்வீஸ் சென்டர் திறக்கிறது கூடி மிகப்பெரிய காணியினுடைய உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்படி உங்களுக்கு எந்த தொழில் விருப்பமோ அந்த தொழிலுக்கு இந்த காணி ஏற்றதாக இருக்கும்.
பிரிச்சு தட்டி ரெண்டு கொடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சுத்து மதில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து 14 பரப்புனா நீங்கள் புரிச்சு கொடுப்பீங்களா?
பிரித்து கொடுக்க மாட்டோம். என்ன ஒரு ஆளாக எடுக்கிற வசதியாக இருக்கும்.
ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க விரும்புறீங்க என்ன?
அதுக்கு
ரைட்டு. ஐயா பார்த்தீங்கன்னா 14 பரப்பு.
ஆனா பிரிச்சு மடக்கலாமே இந்த காணி எப்படியோ.
பிரிச்சும் எடுக்கலாம், பிரிச்சும் எடுக்கலாம்.
ஒரு ஆளை வேண்டி பிடிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இதை பிடிச்சி கொடுக்க விரும்பல 14 பரப்பு நீங்கள் வேண்டி போட்டு இன்னொரு ஆளை பிடிச்சி கொடுக்கணும்னா கூடி கூடக்கூடியதாக இருக்கும்.
ஒரு ஆளாக பிடிக்கலாம்.
ஓகே ஐயா, என்ன மாதிரி இந்த மண் என்ன மாதிரி நல்ல மண்ணா நல்ல தண்ணியா?
நல்ல நல்ல தண்ணி, நல்ல பூக்கொண்டு எல்லாம் நல்லா வருது.
இந்த ஃபார்ம் ஃபுல்லாக இது தானே அடிச்சு பாவிங்க.
ஓ, இந்த தண்ணியை முழுக்க பாய்க்கிறோம்.
ரைட் ரைட்டா.
குழா கிணறு அடிச்சு கிடக்கு, டொய்லெட் இருக்குது,
ஆ ஆ பாருங்க, அந்த ஃபார்மை பார்க்க ஒரு அழகாகன்னு சொல்லி நல்ல அழகான பூங்குண்டல். இங்கே நிறைய கண்டல் இருக்காங்க. உங்களை என்னென்ன கண்டல் வச்சுருக்கீங்க?
இல்லை சகல விதமான கன்றுகளும் இருக்குது.
சகல கண்டும் இருக்குது. இப்போ என்ன மாதிரி இப்போ கண்டெல்லாம் கொடுப்பீங்களா வந்து கேட்டா விற்கிறதுக்கு?
ஓ,
ரைட்டு. என்னென்ன விலையில கண்டல் இருக்குது?
100 ரூபாயிலேருந்து இருக்குது. 100 ரூபாயிலேருந்து 5000 வரைக்கும் இருக்குது.
ரைட் ரைட். குரோட்டன் ரோஸா அது இது எல்லாமே இருக்குது.
இல்லை சகல
சரி சரி.
நீங்கள் இந்த ஃபார்மை பார்க்கவே ஒரு வெளியாளுண்ட பார்க்க எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க.
அதான் வெளியில் பார்க்க ஃபார்ம் தனி அழகாக.
நீங்களாக பார்க்க அப்படி அழகாக
இந்த ரோட்டில் போனால் கட்டாயம் இந்த ஃபார்ம் திரும்பி பார்த்து தான் போவீங்க. அவ்வளோ அழகான ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம் இருக்குது.
கடையாக முன்னு பாவிக்கிறோம்.
ஆ
இன்றைக்கி நாங்கள் இருக்கிறதுக்கு டென்ட் ரூமும் சமையலறை எல்லாம் அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குது.
ம் ம் சரி, இப்படி கட்டுற வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் இப்படியே ஃபார்மாக வேண்டுன்னு சொன்னால் ஐயாவோட வந்து ஃபார்முன்ற விலையை கேட்டு காய்க்கலாம். ஓகே, இந்த பரப்புக்கு வந்து நீங்கள் சொல்கிற விலை என்ன?
பரப்புக்கு இப்போ 45 ரூபா சொல்கிறோம்.
14 பரப்பு நீங்கள் 45 லட்சம் சொல்கிறீங்க.
பரப்பு 45,000 45 லட்சம் 45 லட்சம்.
பரப்பு வந்து 45 லட்சம் சொல்கிறீங்க. இங்கே வந்து 14 பரப்பு காணப்படுது. நீங்கள் எப்படியே வரும் காணியை வேணும்னா வேண்டலாம். அதை விட இப்படியே ஃபார்மாக வேணும்னா கூடி அதுக்குரிய விலையை வந்து நீங்கள் நான் ஃபோன் நம்பர் தாங்கல ஐயாவோட காய்ச்சி ஃபார்மாக வேண்ட விலைன்னு சொல்லி வேணலாம். இங்கே வந்து ஒரு பரப்புக்கு ஐயா சொல்கிற விலை வந்து 45 லட்சம். 14 பரப்பு காணப்படுது. பார்த்தீங்கன்னா 14 பரப்பு காணி. இந்த நீட்டுக்கு வந்து விலையா இந்த நீட்டுக்கு வந்து 400 அடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 66 அடி இந்த பக்கமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கட்டடம், நீட்டுக்கு ஒரு வந்து கட்டடம் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் எல்லை வந்து அங்கே அந்த கருப்பு மதில் வரையுமே காணப்படுது. சுற்றி வர சுற்று மதில் இருக்கு ஐயா, சுற்று மதில் இருக்குது.
ஆ
இந்த கிடையவளவு நீங்கள் 400 அடி பார்த்தீங்கன்னா 400 அடி நீளமும் 66 அடி அகலமும் உரிய 14 பரப்பு காணி.
400 அடி 66 ரோட்டில் 66 அடி.
ரோட்டு முகப்பு வந்து 66 அடி. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதான வீதியிலேயே, அதாவது ஆறுகால் மடத்தில் இருக்கிறபடியா இதை தாண்டி தான் நீங்கள் நிறைய இடங்களுக்கு போகணும். மானிப்பாய் உட்பட மானிப்பாய், சண்டிலிப்பாய், சித்தங்கேணி, சுழிபுரம் நிறைய இடங்களுக்கு இதை தாண்டி தான் போக வேண்டி இருக்கபடியா அது வந்து மெயின் இடமா இருக்கபடியா உங்களோட வியாபார நோக்கத்துக்கு வந்து இந்த இடம் வந்து நல்ல வியாபார நோக்கத்துக்கு இந்த இடம் நல்ல பிரதான இடமா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து 14 பரப்பு, இது வந்து 400 அடி. இந்த முடிவு வரை உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இந்த ஃபார்ம் பார்க்க நல்ல அழகாக இருக்குது. இந்த இடம் வந்து இந்த நீட்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா 400 அடி. பாருங்க, இந்த முடிவு வரை உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். நல்ல ஒரு நீட்டு காணியாக இந்த காணி இருக்கும் உங்களுக்கு. முன்னு பின்னுக்கு ரெண்டு வீட்டு கட்டண்டா கூட கட்டக்கூடியதாக இருக்கும். ரெண்டுல கூடயே கட்டலாம். இது இந்த எல்லை வந்து சரியா பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு மதில் தெரிகிற இடம் பாருங்க, அந்த இடம் வரையுமே எல்லை இருக்குது. சுத்து வேற சுத்து மதில், நல்ல மண், நல்ல தண்ணி. இந்த ரோட்டு மோப்பு பார்த்தீங்கன்னா 66 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 400 அடி, மொத்தமாக 14 பரப்பு உள்ள காணி.
Jaffna டவுன், அதாவது யாழ்ப்பாணம் டவுன் பஸ் ஸ்டாண்ட் இதில் பார்த்தீங்கன்னா சரியாக 2.5 கிலோமீட்டர் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 7 நிமிஷத்துலேயே நீங்கள் இங்கேருந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு போகக்கூடியதாக இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து ஓட்டுமடம் தாண்டி தாண்டி வரைக்கும் வந்தீங்கன்னா, இப்படியே வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டப் போல் இருக்கும். இந்த ரவுண்டப் போலில் வந்தீங்கன்னு சொன்னால் இதால் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகலாம், இதால் பார்த்தீங்கன்னா நல்லூர் போகலாம். இப்போ நீங்கள் இதால் வந்தீங்கன்னு சொன்னால், இதால் வந்தீங்கன்னா நாங்கள் மானிப்பாய் போகிறது, மானிப்பாய் போகிற வீதியில் வந்தீங்கன்னு சொன்னால் இதை காட்டுங்க. இது வந்து இந்த கார்னர் ரெண்டு போட்டிருக்கு. இது வந்து மானிப்பாய் வீதி ஆறுகால் மடம். இந்த மானிப்பாய் வீதி ஆறுகால் மடத்தில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் மானிப்பாய் வீதி ஆறுகால் மடத்தால் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து கோம்பேன் மயனல் சுடலை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறுகால் மடம் மானிப்பாய் பிரதான வீதி. அது பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் கிட்ட வந்தீங்கன்னா இந்த நான் சொன்ன காணி இருக்குது. பார்த்தீங்கன்னா 14 பரப்பு உள்ள காணி யாழ்ப்பாணத்தில் ஆறுகால் மடத்தில் இருக்கும். இதை வந்து இந்த ஆறுகால் மடம் பாருங்க, 6 தூண் இருக்கக்கூடிய வந்து இந்த இடத்த ஆறுகால் மடம்னு சொல்லினோம். இங்கே இருந்து அந்த காணி உள்ள இடத்த விட உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆறுகால் மடத்தில் உள்ள இந்த ஆறுகால் மடத்துல இருந்து இந்த ஆறுகால் மடத்திலிருந்து நீங்க மானிப்பாய் வீதி வழியாக யாழ்ப்பாணம் நோக்கி போனீங்கன்னு சொன்னா இதான் வந்து அந்த காணி. 14 பரப்பு விசாலமான காணி.